கர்மம்னா ஒரு செயல். கர்ம செயல்கள்னால ஒரு பதிவு ஏற்பட்டிருக்கும். அது ஒரு விதியின் தொகுப்பாக மாறி இருக்கும் உங்கள் மூளையில். நான் நினச்சா இல்லை, என்கிட்ட பேசுனா அந்த பதிவு செயல்களை மாற்றிடலாம். நீங்கள் இப்படி செஞ்சீங்க, இனிமேல் பற்றி இப்படி செய்யுங்கன்னா மாறிடும். ஸோ ரொம்ப எளிமையானது. இது வரைக்கும் கிழக்கு பக்கம் நடந்திருந்தீங்க, ஊர் வரல. வடக்கு பக்கம் நடந்தால் ஊர் வரும். அட்ரஸ் தெரிஞ்சால் ஈஸி தானே சொல்கிறதுக்கு. அது மாதிரி எனக்கு அட்ரஸ் தெரியும், போய் சேர போகிற இடம் எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் எந்த மாதிரியான கர்ம செயல் செஞ்சு மாட்டின்னு குற்ற உணர்வோடவோ தப்பாவோ அசிங்கமாவோ பிரச்சனையாவோ இருந்தாலும் என்கிட்ட வந்தால், என்கிட்ட பேசினா என்ன பண்ணிக்கலான்னா, உங்கள் கர்மத்தெல்லாம் தூக்கி விசிறி வச்சு விட்டு புதுசாக அந்த பரோட்டா கடையில் எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு எழுதுனாங்கல்ல, அந்த மாதிரி இங்கிருந்து நல்லா வாழலாம். சாத்தியம்தான், ஈஸி. மற்றபடி இந்த ஜில்ஜால் வேலைலாம் கிடையாது. சும்மா அப்படியே ஆசீர்வாதம் பண்ண, கை தொட்டால் போயிடுச்சு, காலில் வந்தால் போயிடும், தண்ணி தெளிச்சா போயிடும்லாம் கிடையாது. பேசணும், ஏதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, பேசினா சரியாகணும். நான் ஆரம்பத்தில் பிஹேவியர் கன்சல்டண்ட்டாக தான் கார்டே போட்டேன். இப்போ நான் அதை தான் பண்ணிக்கிறேன். பிஹேவியர் கன்சல்டண்ட்டு தான் நான். பட் பேரை மாற்றி விட்டேன். யோகக்குடில் அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம். அப்படி ஒன்று அந்த மாதிரி பண்ணி 4 பேருக்கு வந்து நீ நீயா இரு, உன்னை கொண்டாடு, உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ, சரியாக வாழு, நல்லா இரு, கடவுள் ஒன்று இருக்குது, மதங்கள் உனக்கு தேவையில்லை, ஒழுக்கன்றது ஊர் ஊருக்கு கெட்டுக்குது, உனக்கான ஒழுக்கத்தை நீ கண்டுபிடி, நீ நல்லா இரு, அவ்வளோதான் சொல்லி கொடுத்து. ஸோ கர்ம பதிவுகள் சாதாரணமாக காணாமல் போயிடும்.